முப்பது வருட கொடூர யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னும் இன்னும் முடிவுக்கு வராத இனவாதம், இதனை தூண்டிவிடுவது யார்? முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகரிக்கின்றன. காரணம் என்ன? நமது சமூகத்தில் அன்றாடம் அடிப்படையாய் வழங்கப்படும் ஹலால் சான்றிதழ் நிறுத்தப்பட வேண்டுமா? நமது மாணவிகள் ஏனைய பாடசாலைகளில் ஹிஜாப் அணிய தடையா? எமது மார்க்க போதனைகளுக்காக வெளிநாடுகளில் இருந்து வருகை தரும் முஸ்லிம்கள் எமது நாட்டில் பிரவேசிக்க கூடாதா? சாந்தி, சமாதானம், அன்பு அடிப்படைகளை போதிக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக கோபம், குரூரம், பொறாமை போன்ற குணங்களுக்கிடையில் எமது வாழ்க்கை என்ன? சமாதானத்தை போதிக்கும் எமது மார்க்கம் இதிலும் சமாதானத்தை போதிக்கின்றது. இருப்பினும் எமது அடிப்படை உரிமைகள் தகர்த்தெறியப்பட்ட பின்பும் எமது உள்ளங்கள் இன்னும் அமைதியாக இருக்க வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது வாய் மூடும் தருணத்தில் வாயடைக்க காத்திருக்கும் சில விஷமிகளை முளையிலே கிள்ளி எறிய உங்கள் கருத்துக்களை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இளைஞர்களே, பேஸ்புக் இணையதளம் இன்றைய சினிமாவை வெட்டி பார்ப்பதற்கு மட்டுமல்ல, இஸ்லாத்தை போதிப்பதற்கும் ஒரு நல்ல களம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எமது உரிமைகளை பறிக்க நினைக்கும் எந்த தருணத்திலும் எம்மோடு கைகோர்த்திருக்கும் எமது சகோதரர்களுக்கு நன்றிகள். வாய்மூடியிருக்கும் ஊடகங்களுக்கு மத்தியில் வாய் திறந்து உண்மைகளை உரைக்கும் ஏனைய ஊடகங்களுக்கு எமது நன்றிகள்.